இன்றைய Panjangam August 26, 2024, 26/8/2024, Tamil குரோதி வருடம் ஆவணி மாதம் 10ஆம் நாள் திங்கள்கிழமை. கார்த்திகை நட்சத்திரம் மதியம் 3:56 வரை, அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரம். தேய்பிறை அஷ்டமி திதி நாள் முழுவதும். மதியம் 3 மணி வரை யோகம் சரியில்லை, அதன் பிறகு அமிர்த யோகம். துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று ஸ்ரீ ஜெயந்தி, தக்ஷ சாவர்ணி மனு, காலாஷ்டமி, கோகுலாஷ்டமி. இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, நண்பகல் 12 மணி முதல் 2 மணி வரை, மாலை 3 மணி முதல் 4 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை, யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை, குளிகை நேரம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, செவ்வாய், சந்திரன், கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன், கன்னியில் கேது சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ராசிக்கு இரண்டாம் இடத்துல 3 கிரக சேர்க்கை, கஜகேசரி யோகம், சந்திரமங்கல யோகம், குருமங்கள யோகம். இதில் பத்தாவதுக்கு இரண்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் நீச்ச பங்கமாகி இருக்காரு. வருமானத்திற்கு குறைவு இருக்காது. திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தில் இது நாள் வரை இல்லாத அளவுக்கு ஒற்றுமையும் சந்தோஷமும் குதூகலமும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தனப்பிராப்தி ஏற்படுறதுனால குடும்பத்தில் சந்தோஷத்துக்கு குறைவு இருக்காது. வீடு மனை சார்ந்த விஷயங்களில் மாற்றங்களை செய்வதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். கலைத்துறை நண்பர்களுக்கும் மீடியா தொழில் செய்பவர்களுக்கும் இன்று பெரிய ஏற்றமான செய்திகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் மாற்றங்கள் நிகழக்கூடிய சந்தோஷகரமான நாள். குடும்பத்தில் இது நாள் வரை இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய நல்ல செய்தி, குறிப்பாக வருமானம், பூமி தொடர்பான லாபம், வியாபாரத்தில் முன்னேற்றம், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகுதல், வழக்குகளில் வெற்றி போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். இரண்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் தான் உங்களுக்கு ராசி நட்சத்திரநாதனும் கூட. அதனால நட்சத்திரநாதன் நீச்ச பங்கமாகி இருக்கிறதுனால நண்பர்களை அறிமுகப்படுத்தி கொள்வதற்கும் புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு தொழில் சிறக்கக்கூடிய யோகம் ஏற்படும். புதிய வேலை வாய்ப்பில் முயற்சி செய்து வெற்றி காணக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்தவர்களின் தவறுகளை திருத்தி அவர்களுக்கு நல்வழி காட்டக்கூடிய யோகம் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு மரியாதைகள் கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. நீங்கள் பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞராகவோ அல்லது அரசியல் துறை சார்ந்தவராகவோ இருந்தால் பெரிய மனிதர்களின் தொடர்பும் பெரிய பதவியில் அமர்வதற்குண்டான யோகமும் ஏற்படும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சிறப்பான நாள். ரிஷப ராசி. ராசியில 3 கிரக சேர்க்கை. ராசியில இருக்கிற குருவின் பார்வையில நீச்சஸ்தானத்தில் இருக்கிற ராசிநாதன் சுக்கிரன் நீச்ச பங்கமாகி இருக்காரு. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இருக்கிறதுலே அமோகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய யோகத்துல ரிஷபராசி இருக்கு. அதனால தன்னம்பிக்கை அதிகரிக்கிறது மட்டும் இல்லாம குடும்பத்துல இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பண முடை பிரச்சனைகள் தீரும். வழக்குகளில் வெற்றி காணக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. நீண்ட நாள் வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல சில மாற்றங்களை செய்வீர்கள். வீட்டில் பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். கணவன் மனைவி உறவிலாகட்டும் சக பணியாளர்கள் உறவிலாகட்டும் இதுவரை இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகக்கூடிய யோகம் இருக்கு. அதே சமயம் தொழில் ரீதியாக சுயமுயற்சி வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. அரசாங்க அனுகூலம் ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். ஆரோக்கியத்தில் பாதிப்பில்லை, ஆனால் உடல் உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடம்புல உஷ்ணம் அதிகரிக்கிறதுனால தலைப்பகுதியிலையோ வயிற்று பகுதியிலையோ பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். நண்பர்கள், சக பணியாளர்கள், உறவினர்கள் மத்தியில் உங்களுக்கு இருந்து வந்த அவச்சொல் விலகும். மரியாதைகள் கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. 5ஆம் இடத்துல சுக்கிரன் நீச்ச பங்கமாகி இருக்கிறதுனால கலைத்துறை நண்பர்கள் ஏற்றம் பெறுவார்கள். மீடியா தொழில் செய்பவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். அதே சமயம் வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல வெற்றிகள் கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளின் வளர்ச்சி, சகோதரர்களின் வளர்ச்சி உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தும். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூமி தொடர்பான லாபம் ஏற்படும். குறிப்பாக தந்தை வழியில பூர்வீக சொத்து வரத்துக்கு உண்டான யோகம் இருக்கு. இதன் மூலமாக உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வழக்கு நடந்துட்டு இருந்ததுன்னா அந்த வழக்குலையும் வெற்றி அடையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 3ஆம் இடத்துல புதன் வக்கரகதியில் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த வழக்குகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகிறார். செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மிதுன ராசி. ராசிநாதன் 2ஆம் இடத்துல வக்கரகதியில் இருக்காரு. 2ஆம் வீட்டு அதிபதி விரயஸ்தானத்துல உச்சபலத்தோடு இருக்காரு. அதனால உங்களுக்கு இன்று வருமானத்திற்கு குறைவு இருக்காது. ஆனால் தாராளமாக செலவு பண்ணுவீங்க, தண்ணியாக செலவாகும். சந்தோஷமான செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு மரியாதைகள் கூடும். வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாக உங்களுடைய வியாபாரத்தையோ உங்களுடைய தொழில் வேலை சார்ந்த விஷயங்களிலோ நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசாங்க வகையில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஆனால் செலவுகளும் இருக்கும். அரசு அதிகாரிகள் தந்தை வழியில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செலவுகளை குறைக்க முயற்சி பண்ணுங்க. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. இரண்டாம் இடத்துல புதன் வக்கரமாக இருக்கிறதுனால தவறான வார்த்தை பிரயோகங்கள் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு சிறப்பான நாள். வெளிநாட்டு பிரயாணங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நண்பர்கள், அயல் தேசத்து நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். அதன் மூலமாக உங்களின் மீது இருக்கக்கூடிய தவறுகளை பெரிதுபடுத்தாமல் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தவறுகளை திருத்திக் கொள்வதற்கும் யோகம் ஏற்படும். அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நிம்மதியான தூக்கம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்கு. ஆனால் தூக்கத்தை விட உங்களுக்கு நிறைய யோசனைகள், வழக்கு சார்ந்த யோசனைகள், இளைய சகோதர சகோதரிகள் சார்ந்த யோசனைகள், உங்களுடைய நீங்கள் எடுத்த காரியத்தில் ஜெயிக்கணுங்கிற அந்த வெறி, அந்த அந்த உழைப்பு, அப்படிப்பட்ட உழைப்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அலைச்சல் அதிகரிக்கும், நேர விரயம் ஏற்படும். அதாவது ஒரு இடத்துக்கு போனோம்னா அந்த இடத்துல நேரம் அதிகமாக செலவிடுற மாதிரி இருக்குது. அதனால் உங்களுக்கு படபடப்பு அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. செலவுகள் அதிகரித்து தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைகின்ற ஒரு சிறப்பான நாள். கடகராசி. லாபஸ்தானத்தில் 3 கிரக சேர்க்கை. ராசிநாதனும் லாபஸ்தானத்தில் இருக்கார். 3 கிரகத்தில் ஒரு கிரகமாக இருக்கார். லாபஸ்தானாதிபதி நீச்சபங்கமாகி இருக்கிறதுனால பெரிய மனிதர்களால் பாராட்டப்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இந்த தன்னம்பிக்கை தான் சில சமயம் தலைகணமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சிலரின் மனஸ்தாபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எதிர்மறை எண்ணம் கொண்ட எதிர்பாலின நபர்கள் உங்களுக்கு தேவையில்லாத விமர்சனங்களை வைப்பார்கள். குடும்பத்தில் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்படும் அல்லது உங்களுடைய எதிரிகள் உங்கள் தந்தையிடம் உங்களை பற்றி தவறான கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். தந்தை மூலமாக உங்களுக்கு இருந்து வந்த அவச்சொல் விலகும். அவருடைய உதவியை கொண்டு உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாக சில அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகள் மூலமாக ஏற்பட்ட அவமானங்கள் விலகக்கூடிய யோகமான நாள். உங்களுடைய கௌரவம் பாதிக்கப்படாத வகையில் நீங்கள் செயல்பட்டு வெற்றி காணக்கூடிய யோகம் ஏற்படும். பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக உங்களுக்கு தன லாபத்தையும் பதவி உயர்வையும் வியாபார வளர்ச்சியையும் ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குழந்தைகளுடைய திருமணம் சார்ந்த விஷயங்கள் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. கணவன் மனைவி உறவில் அனாவசியமான ஈகோ கிளாஷ் இருக்கு. நீ பெரியவனா நான் பெரியவளாங்கிற ஈகோ இருக்கு. அந்த ஈகோவை தள்ளி வச்சிட்டீங்கன்னா குடும்ப நிம்மதி ஏற்படும். அப்படி இல்லை அப்படின்னா அனாவசியமான மன வருத்தங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சிம்ம ராசி, சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். சற்று படபடப்பு இருக்கும், முன்கோபம் இருக்கும். ஆனால் பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் அதிகரிக்கும். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறது மட்டும் இல்லாமல் உறவுகளின் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இன்ஃபேக்ட் தசமஸ்தானாதிபதியான சுக்கிரன் நீச்ச பங்கமாகி இருக்கிறதுனால சொந்தமாக தொழில் துவங்கிறதோ அல்லது வேலையில் சேருவதற்கோ அல்லது உத்தியோகத்தில் அமர்வதற்கோ இன்னைக்கு 100% சான்ஸ் இருக்கு. ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு இன்னைக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக சில செலவுகள் ஏற்பட்டதுன்னா அதை பற்றி கவலைப்படாதீங்க. குடும்ப தேவைக்காகவும் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வருமானத்தில் தொய்வு இருக்காது, வருமானத்தில் குறைவு இருக்காது. உங்களுடைய ஸ்டேட்டஸ் உயரக்கூடிய நேரம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சிறப்பான நாள். பூமி தொடர்பான லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள், மன உளைச்சல்கள் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசாங்க வகையில உதவிகள் கிடைக்கும் அல்லது தந்தை வழியில உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். தந்தையுடன் இருந்த மனஸ்தாபத்தை போக்குவதற்கு முயற்சிகள் எடுத்தால் நன்மைகள் அதிகரிக்கும். இன்ஃபேக்ட் அவர் மூலமா சில உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய சொத்து சேர்க்கை ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கன்னி ராசி, பாக்கியஸ்தானத்துல சந்திரன், குரு, செவ்வாய். இதுல குருவின் பார்வை ராசிக்கு இருக்கு. ராசியில இருக்கிற சுக்கிரன் நீச்ச பங்கமாகி இருக்காரு. தடைகள் விலகி நன்மைகள் அதிகரிக்கும். பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலையில் அமர்வதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். கலைத்துறை நண்பர்களுக்கு எதிர்பாலினத்தவர்களால் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படும். மேலதிகாரிகளின் அறிவுறுத்தல் படி எங்கேயாவது வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ டிராவல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. உறவுகள் வகையில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் வாங்கியாவது செலவு பண்ணுவீங்க. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மரியாதைகள் உயரக்கூடிய யோகமான நாள். இது நாள் வரைக்கும் உங்கள் வீட்டிலையும் மரியாதை இல்லை, வெளியிலையும் மரியாதை இல்லை. ஆனால் இப்போது வெளியிலையும் மரியாதை கிடைக்கும், வீட்டிலையும் மரியாதை கிடைக்கும். மூத்த சகோதர சகோதரிகள் அனுகூலத்தை ஏற்படுத்துவார்கள். அவர்கள் உங்களுக்கு ஆலோசனைகள் கொடுத்து உங்களுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பார்கள்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சுகங்கள் அதிகரித்தாலும் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வேலை விஷயமாக மட்டும் இல்லாமல் வழக்கு சார்ந்த விஷயங்களிலும் வெற்றிக்காக அலைச்சலை சந்திப்பீர்கள். ஆரோக்கியத்தில் பாதிப்பில்லை, ஆனால் அலைச்சல் ஜாஸ்தி இருக்கு. உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கடன் சார்ந்த செலவுகள் அல்லது எதிரிகளின் தொல்லை சார்ந்த செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. துலாம் ராசி, 8ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கை, வருமானத்திற்கு குறைவு இருக்காது. ஆனால் நிறைய வார்த்தை விரயங்கள் ஏற்படும். எதுக்கு எடுத்தாலும் ஒரு வார்த்தை பேச வேண்டிய இடத்துல 100 வார்த்தை பேசுகிற மாதிரி இருக்கு. உங்களுடைய அஃபிஷியல் எதிரிகள் உங்களின் பலம் கருதி உங்களிடம் மோதல் போக்கை கடைபிடிக்காமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் அவங்களுடைய மனசுல நீங்க வடுவை ஏற்படுத்துகிற மாதிரி சில வார்த்தைகளை பேசுவீர்கள். அது அவர்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். அனாவசிய வார்த்தைகளை தவிர்ப்பது நல்லது. சர்க்காஸ்டிக் லூஸ் டாக்ஸ் அவாய்ட் பண்ணுங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தொழில் ரீதியாக நல்ல லாபம் ஏற்படும். தொழிலில் வேலையில் நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கும். உங்களுக்கு பதவி சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். அரசாங்க வகையில் உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே சமயம் மேலதிகாரிகளின் பேச்சுக்கு எதிர்வாதம் செய்து உங்களுடைய கௌரவத்தை மரியாதையை நீங்களே குறைச்சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிதானத்தை தவறவிட்டால் தேவையில்லாத சிக்கல்கள் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தை விரயங்களின் மூலமாக குடும்பத்தில் நிம்மதியில்லாத சூழ்நிலை, பண வருமானத்துக்கு குறைவு இருக்காது. ஆனால் தாய் தந்தையருடன் மனஸ்தாபம் ஏற்படும். குறிப்பாக தாயார் அல்லது தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள், உடன்பிறப்புகளின் உதவிக்காக எடுக்கும் முயற்சிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஆனால் பண விரயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனசில் இருக்கிற கோபத்தை அப்படியே வார்த்தையால் கொட்டிடுறீங்க. அது உங்களுக்கு கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி இருக்கும். குறிப்பாக தந்தையுடன் அல்லது தந்தை ஸ்தானத்தில் இருப்பவருடன் மனஸ்தாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விருச்சிக ராசி, சப்தமஸ்தானத்தில் 3 கிரக சேர்க்கை, சப்தமஸ்தானாதிபதி நீச்ச பங்கமாக இருக்கிறதுனால பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக செல்வாக்கு அதிகரிக்கும். பெரிய மனிதர்கள் உங்களை பாராட்டி பேசுவார்கள். உங்களுக்கு இது நாள் வரைக்கும் கிடைக்காத அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுக்கு தான் importance. You will be the centre of attraction. Centre ஸ்டேஜில் உங்களை வச்சு மரியாதை பண்ணுவாங்க. அதே சமயம் உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்குது. குருமங்கள யோகம் உங்களுக்கு ஆலோசனைகளை சொல்லக்கூடிய நபர்களே உங்களை மதித்து நடத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாக அலைச்சல் ஏற்படும். அலைச்சல்னால பெருசாக பாதிப்பு இருக்காது. இழுபறி நிலைமை இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கோங்க.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சக பணியாளர்களின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள் உங்களுடைய பதட்டமான சூழ்நிலையை குறைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கியத்தில் பாதிப்பில்லை, பட் இருந்தாலும் உடம்புல உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை, அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்மறை எண்ணம் கொண்ட மேலதிகாரிகள் கூட உங்களை பாராட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக நீங்கள் சொந்தமாக தொழில் துவங்கணும், சொந்தமாக வியாபாரம் துவங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இன்று அமோகமான பலன்கள் ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கு அரசாங்க செல்வாக்கு அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் மூலமாக, சக பணியாளர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய, ஆலோசனைகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். உங்களுக்கு இது நாள் வரை வராமல் இருந்த தன பிராப்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களை பற்றி பெருமைப்பட பேசக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அகில உலகத்திலும் உங்களுக்கு இருந்து வந்த எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். அதே சமயம் உங்களை பற்றின பெருமையான விஷயங்களை வெளி உலகுக்கு தெரியப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அது நீங்க சொல்றீங்களா இல்லை உங்க வீட்டில் இருக்கிற உங்களுடைய வாழ்க்கை துணையோ உங்களுடைய சக பணியாளர்களோ உங்களை பிராபல்யப்படுத்துறாங்களாங்கிறது தான் முக்கியமான விஷயம். அவர்கள், அதாவது உங்களுடைய சக பணியாளர்களின் பாராட்டுதலை பெறக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற செல்வாக்கு மிகுந்த நாள். தனுசு ராசி. பாதகாதிபதியான லாபஸ்தானாதிபதியான சுக்கிரன் தசமஸ்தானத்துல நீச்ச பங்கமாகி இருக்காரு. அதனால உங்களுக்கு தொழில் துறையில உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 6ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கை, அதாவது ருணரோக சத்துருஸ்தானத்துல 3 கிரக சேர்க்கை உங்களுடைய எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகி நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா பெண்கள் சார்ந்த ஆரோக்கிய விஷயங்கள் முன்னேற்றத்தை காண்பதற்குண்டான யோகம் ஏற்படும். நீண்ட நாட்களாக மருத்துவமனையில் அட்மிட் ஆகி இருக்கிறவங்கெல்லாம் இன்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. செலவுகள் குறைந்தாலும் செலவுகள் ஏற்பட்டாலும் உங்களுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். கடன் பிரச்சனைகளை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மன நிறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் மனோகாரகன் சந்திரன் உச்சமாக இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். குறிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீங்க யாருக்காவது கடன் உதவி செஞ்சிருந்தீங்கன்னா அவர்கள் தேடி வந்து கடனை திருப்பி அடைப்பதற்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். தொழில்முறை எதிரிகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அந்த எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். உங்களுடைய தந்தை வழியில இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய முன்னோர்கள் வழியில் உதவிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். எப்போவோ ஒரு 3 தலைமுறைக்கு முன்னாடி உங்களுக்கு வர வேண்டிய சொத்து இப்போ கைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகள் இல்லாமல் போவார்கள். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அஃபீஷியலாக உங்களுக்கு சில வளர்ச்சி செய்திகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும்.
மகர ராசி. ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு சந்திரன் சேர்க்கை, செவ்வாய் சந்திரன் சேர்க்கை, குரு செவ்வாய் சேர்க்கை உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தி வளர்ச்சிக்கான பாதையில் பயணிப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தொழில் துறையினருக்கு முன்னேற்றம் ஏற்படும். தொழில் ரீதியாக அரசாங்க உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்மறையாக செயல்பட்ட அரசு அதிகாரிகள் இப்பொழுது சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார்கள். நீண்ட நாட்களாக பிரச்சனைகளை தந்து கொண்டிருந்த அரசு அதிகாரிகளின் இடமாற்றம் உங்களுக்கு தெளிவை ஏற்படுத்தும். தொழில் அமையக்கூடிய யோகம் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவலக ரீதியாக நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நற்செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். குறிப்பா உங்களுடைய மேல் அதிகாரிகளின் தூண்டுதல் பேரில் உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களின் செயல்பாடுகளில் மாற்றங்களை உணரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதன் மூலமாக உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய குழந்தைகள் மற்றும் வியாபார விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகி குழந்தைகளின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குழந்தைகளின் திருமணம் சார்ந்த செலவுகளில் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதாவது குழந்தைகளுக்கு திருமண வாழ்க்கை அமைத்துக் கொடுக்கறதுக்கு உண்டான முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபார விஷயமாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால வருமானம் அதிகரித்து கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். கடன் பிரச்சனை முடிவுக்கு வரும். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அதே சமயம் பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில அரசாங்க உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சந்தோஷகரமான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார்கள். உங்களுக்கு எதிர்மறையாக செயல்பட்ட இளைய சகோதரிகள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில நட்பு பாராட்டுவார்கள். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். இதுநாள் வரை இருந்து வந்த எதிர்ப்புகள் விலகும். கும்ப ராசி. ராசிக்கு 4ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கை, 4ஆம் வீட்டு அதிபதி நீச்ச பங்கமாகி இருக்கிறதுனால தடைகள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். குறிப்பா உங்களுக்கு எதெல்லாம் இது நாள் வரைக்கும் மறுக்கப்பட்டதோ அந்த மறுக்கப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மரியாதைகள் குறைவு ஏற்பட்டிருந்ததுன்னா அந்த மரியாதைகள் குறைவெல்லாம் விலகி மரியாதை உயர்வதற்குண்டான யோகம் ஏற்படும். எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய பேச்சாற்றல் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். இடமாற்றம் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கும். இன்னைக்கு ராத்திரிக்கு மேல செவ்வாய் உங்க ராசிக்கு 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால வியாபார விஷயத்திலோ அல்லது உடன்பிறப்புகளுடனோ மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா குரு சந்திரன் சேர்க்கை கஜகேசரி யோகத்தின் மூலமாக தொழில் சிறக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சுப முதலீடுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும்.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சக பணியாளர்களின் எதிர்மறை செயல்பாடுகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுடைய சக பணியாளர்களின் குதர்க்கமான பேச்சுக்களிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஸோ உங்களை பற்றி தப்பாக பேசுகிறவங்க, உங்களை பற்றி நக்கல் பேசினவங்கெல்லாம் இப்பொழுது சாதகமாக செயல்படுவாங்க. இடமாற்றத்திற்கு முயற்சித்து கொண்டிருப்பவர்களுக்கு வேலை விஷயமாக அது சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய சூழ்நிலை அமைகின்ற ஒரு சிறப்பான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக மாற்றங்களை செய்வதற்கும் பழைய நபர்களின் நட்பு பாராட்டுவதற்கும் உண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். நீங்கள் யாரை விமர்சனம் பண்ணி வெளியில் வந்தீங்களோ அந்த நபர்களிடம் மீண்டும் உங்களுடைய தேவைக்காக போய் நிற்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் அந்த இடத்துல நீங்கள் வந்து ஈகோ பார்க்காதீங்க. ஈகோ பார்த்தீங்கன்னா பிரச்சனை உங்களுக்கு தான், நஷ்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீன ராசி, இன்று உங்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற, பண வருமானம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். வியாபாரத்தில் புதிய லாபத்தை எட்டுவதற்குண்டான யோகம் இருக்குது. வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். குறிப்பாக பெண்கள் சார்ந்த வியாபாரம் செய்கிறவங்க, பெண்களுக்கு தொடர்பான பொருட்களை வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அமோகமான பலன்கள் ஏற்படும். உடன்பிறப்புகள் அனுகூலத்தை ஏற்படுத்துவார்கள். அவர்களுடைய அன்பு மழையில் நீங்கள் நனைந்து சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபார வளர்ச்சி ஏற்படுகின்ற, வியாபார லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய தொழில், பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கெல்லாம் இன்று வளர்ச்சி ஏற்படும். இடமாற்றம் ஏற்படும். அல்லது உங்களுடைய வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூமி தொடர்பான தொழில் செய்பவர்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவுகள் குறைந்து சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்பத்தில் உறவுகளின் வருகை அல்லது நண்பர்களின் வருகை காரணமாக மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி உறவில் புதிய அத்தியாயம் துவக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன நிறைவு ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு சிறப்பான நாள். குழந்தைகள் மூலமாக சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். அதே சமயம் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு பெரிய மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தின் மூலமான வருமானம் அதிகரித்து குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீண் செலவுகளும் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆனால் கௌரவத்துக்காக பந்தாவுக்காக செலவுகளை பண்ணாதீங்க. படாடோபத்திற்காக செலவுகளை செய்யாதீர்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். உங்களுக்கு பிடித்த நபர்கள், உங்களுடைய எதிர்பாலின நண்பர்கள் அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் எங்கேயாவது லாங் டிரைவ் அவுட்டிங் போயிட்டு வரதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மன நிறைவு ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். பண வரவு ஏற்படும் நாள்.
இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.